ஹலோ மக்களே, நான் மணிகண்டன். ஆக்சுவலாக என்ன எனக்கு ஒரு பெரிய டவுட்டு அப்படின்னா, ஸோ இது மாதிரி வந்து பிளாக்கு ஒயிட்டு கலந்துருக்கிற மாடை வந்து நம்ம ஹெச்எஃப் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து டாக்டர் சொல்கிறது. சுத்த செவலை கலரில் இருக்கிறத வந்து ஜெர்சின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சுத்த பிளாக்கில் இருக்கிறதையும் ஜெர்சின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செவலையாக இருக்கிறது, கொஞ்சம் செவலையில் கலந்துருக்கிறது, இது மாதிரிலாம் இருக்கிறதெல்லாம் ஜெர்சின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ சந்தையில் பார்த்தீங்கன்னா சமீபமாக சிவாஜி HF சிவாஜி HF சிவாஜி ஹெச்எஃப்ன்றாங்க. செவலையும் வெள்ளையும் கலந்துருச்சு அப்படின்னா சிவாஜி ஹெச்எஃப் ஹெச்எஃப் இது வந்து பயங்கரமான breed, இது பால் இருபத்தஞ்சி லிட்டர் கறக்கும், இருபது லிட்டர் கறக்கும், முப்பது லிட்டர் கறக்கும்ன்றாங்க சந்தையில். அது எந்த அளவுக்கு உண்மை, அது எங்கே அந்த சிவாஜி ஹெச்எஃப் எந்த நாட்டு breed? இப்போ நம்ம ஹெச்எஃப் ஜெர்சி எல்லாம் ஃபாரின் breed நமக்கு ஆல்ரெடி நமக்கு தெரியும். ஆனால் சிவாஜி ஹெச்எஃப் எந்த ஊர்லேருந்து வந்துச்சு அப்படின்றது தான் எனக்கு இன்னும் தெரியல. ஸோ இது சந்தையில் வியாபாரிங்க வியாபாரத்துக்காக பேசுகிறாங்களா, இல்லை எதுக்காக, யார் பேர் வைக்கிறா அப்படின்ற மாதிரி தான் எனக்கும் ஒன்றுமே புரியலை. ஸோ நம்ம வாங்குறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா யாருமே வந்து நஷ்டப்படக்கூடாது. அவங்க பார்த்தீங்கன்னா மடியெல்லாம் இழுத்து பிடிச்சி காட்டுவாங்க. பாருங்க, இவ்வளோ இன்னும் இவ்வளோ மடி இருக்குது அப்படிம்பாங்க. காம்பை பார்த்தீங்களா, மாடு சினையாக இருக்கிற மாட்டுக்கு மடி வீக்கமாக இருக்கும், மடி கொஞ்சம் நல்லா இறங்கி இருக்கும். அவங்க நல்லா சந்தையில் பார்த்தீங்க அப்படின்னா வியாபாரிங்க நல்லா தீவனத்தை போட்டு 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 பால் நல்லா ஊறி போய் மடி காம்பு நல்லா மடி வீக்கமாக இருக்கிறதுனால நீர் கோத்துக்கிட்டு இருக்கும். ஸோ மடி காம்புக்கு நல்லா அகலமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம மாடு பால் கறந்துட்டு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மடி அப்படியே சப்புன்னு, அப்போ ஒரு அடிக்கு ஒரு காம்பு இருக்குமா மாடு நல்லா. இப்போ இந்த மாடு வந்து கன்று போட்டு மூணு மாதம் ஆயிடுச்சு. இப்போ இந்த மாடு ஒரு அடிக்கு ஒரு காம்பு இருக்குமா? ஏதாச்சும் அடிக்கு ஒரு காம்பு இருக்கிற மாடு இது வரைக்கும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? ஆனால் வியாபாரிங்க சந்தையில் பாருங்கள், அடிக்கு ஒரு காம்பு இருக்குங்க, அடிக்கு ஒரு காம்பு இருக்குங்க அப்படின்றாங்க. ஸோ நம்ம வாங்குறவங்க தான் பார்த்து அவங்கக்கிட்ட கராராக பேசி நம்ம ரேட்டு பேசி மாட்டுக்கு உண்டான விலையை கொடுத்து வாங்கணும். ஸோ எழுபதாயிரம் எண்பதாயிரம் ஒரு ஆக்சுவலாக காலையில் இன்றைக்கி ஒரு வீடியோ பார்த்தேன். சா தலைச்சம் நாலு பல்லோ ரெண்டு பல்லோ சொன்னாங்க. ஆனால் ஒயிட் அதிகமாக இருந்துச்சு, ஸ்பேட்ச் பேட்சாக பிளாக் அங்கங்கே இருந்துச்சு. ஜெர்மன் பிரீடு ஹெச்எஃப் இதுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது இருபத்தஞ்சி லிட்டர் தலைச்சத்துக்கு இது இருபத்தஞ்சி லிட்டர் கறக்கும் அப்படின்றான். விலை என்னென்னு சரி விலை என்ன தான் சொல்கிறாங்க பார்க்கலான்னு பார்த்தோம்னா ஒன்றே கால் லட்ச ரூபா சொல்கிறாங்க. தலைச்சம் ஈத்து ஹெச்எஃப்ல இருக்கிற மாடு இருபத்தஞ்சி லிட்ரு எப்படி தலைச்சயத்தில் கறக்கும்னு எனக்கு தெரியல. அதுவும் சாதாரணமாக ரொம்ப பெரிய மாடும் இல்லை, ஒரு நாலு பல்லு மாடுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஹைட்டும் இல்லை, சாதாரணமான ஒரு மாடு. யூடியூப்பில் ஒன்றே கால் லட்ச ரூபா அப்படின்றாங்க. அது எங்கே என்னத்தை சொல்கிறது ஒன்றுமே தெரியலை. ஸோ நம்ம வாங்குறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து வாங்கணும். ஸோ அந்த மாடு நான் யூடியூப்பில் பார்த்தேன்னா நாற்பதாயிரத்துக்கு மேலே போகாது.
அந்த மாட்டை ஒன்றேகால் லட்ச ரூபா சொன்னாங்கன்னா ஒன்றேகால் லட்ச ரூபா கொடுத்து எப்படிங்க அது பால் கறக்கும்? எப்படிங்க அதை வாங்கி அந்த போட்ட முதல்ல எடுப்பாங்க? விவசாயி வாங்கிட்டு போகிற சாதாரண நம்மளை மாதிரி ஒரு விவசாயி வாங்கிட்டு வராங்கன்னா எப்படி அது வந்து ஒன்றேகால் லட்ச ரூபா போட்டு வாங்கி ஒன்றேகால் லட்ச ரூபா போட்டோம்னா முப்பது லிட்டரு கறக்கணும். காலைல பதினஞ்சு சாயங்காலம் பதினஞ்சு லிட்டரு கறந்தால் தான் சாதாரண ஆவரேஜாக முப்பது லிட்ரு. முப்பது ரூபா தான் எங்கள் ஊரெல்லாம் பால் லிட்ரு விலை. முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு. எங்கள் சொசைட்டியில் ஊற்றினா முப்பத்தி ரெண்டு ரூபா ஃபிக்ஸ்டு ரேட்டு தான். நம்ம லோக்கலில் பால்கார் எடுக்கிறது முப்பது ரூபா இல்லாட்டி முப்பத்தி ஒரு ரூபா. ஒரு சிலர் முப்பது ரூபாய்க்கு எடுக்கிறாங்க, ஒரு சிலர் வந்து முப்பத்தி ஒரு ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. ரொம்ப கஷ்டம். நீங்கள் இப்போ முப்பது லிட்ரு ஒரு நாளைக்கு ஊற்றுதுன்னு வச்சுக்கோங்க. ஆவரேஜாக நம்ம ஒரு நாளைக்கு முப்பது லிட்ரு ஊற்றுச்சுன்னா மாதம் தொள்ளாயிரம் லிட்ரு. தொள்ளாயிரம் லிட்டருக்கு முப்பது ரூபா போட்டு பாருங்கள், எவ்வளோ வருது? இதை எடுக்க முடியுமா? மாட்டுக்கு இப்போ முப்பது லிட்டர் கறக்குன்னா அந்த மாட்டுக்கு எவ்வளோ செலவு இருக்குது? இப்போ ஒரு இருபத்தஞ்சாயிரரூபா இருபத்தி ஆறாயிரரூபா வருதுன்னு வச்சுக்கோங்களேன். தினமும் பதினஞ்சு லிட்டரும் வரும், முப்பது லிட்டரும் வராது. ஒரு லிட்ரு ரெண்டு லிட்ரு மூணு லிட்ரு கூட மேக்ஸிமம் வித்தியாசம் வரும். காலையில் அந்த முப்பது லிட்டரு கறக்கிற மாட்டுக்கு காலையில் எப்படி பார்த்தாலும் நம்ம அஞ்சு கிலோ தீவனம் வைக்கணும், சாயங்காலம் அஞ்சு கிலோ தீவனம் வைக்கணும். பருத்தி கொட்டை இருக்குது, புண்ணாக்கு இருக்குது, கால்சியம் டானிக் இருக்குது, தாது உப்பு இருக்குது. இவ்வளவும் செலவு போக அந்த மாட்டுக்கு நம்ம போட்ட காசை எப்படி எடுக்கிறது? மாட்டுக்கும் எதுவும் எதுவும் நம்ம டிசீஸ் வராமல் பார்த்துக்கணும். ஸோ எவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது. சாதாரணமாக வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ ரொம்ப கஷ்டம். ஸோ விலை நிலவரம் ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்குது. ஹைடெக் ஃபார்மில் கொடுத்து வாங்குறாங்க, வாங்கிட்டு போகிறாங்க. நம்ம யூடியூப்பில் பார்க்குறோம். அது எந்த அளவுக்கு சாத்தியப்படும் அப்படின்ற மாதிரி எனக்கு எதுவும் தெரியலை. ஆனால் வாங்கிட்டு போய் சின்ன சின்ன சம்சாரிகள் வாங்கிட்டு போய் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நஷ்டம் நஷ்டம்னு தான் சொல்கிறாங்க. ஏமாறாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம சரௌண்டிங்கில் இருக்கிறது. ஸோ எனக்கு லேட்டஸ்ட்டாக கமெண்ட்ஸ் நிறைய வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ நம்ம சரௌண்டிங்கில் பார்த்திங்கன்னா இருக்கிற மாடுகளை நல்ல மாடுகளை நல்லா கறந்து பார்த்து நம்ம எடுக்கணும். யூடியூப்லேயும் நிறையா ஒரு சில சேனல்ஸ் வந்து நல்லா இன்ஃபர்மேட்டிவான சேனல்ஸ்லாம் இருக்குது. ஸோ இந்த ராணி கட்டில் ஃபார்ம் அவங்க கறந்து பார்த்து தான் எடுக்க சொல்லுவார் அவர். அவர் நல்லா சொல்லுவார், அந்த பிரதர் நல்லா பேசுவார். கறந்து பார்த்து தான் மாடு வாங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு ஈரோட்டில் வீராதித்யன் ஃபார்ம்ஸு. ஸோ பிரதர் எப்போவுமே எனக்கு சப்போர்ட் பண்ணுவார், எது கேட்டாலும் உடனே ஆன்சர் பண்ணுவார். இது மாதிரி ஒரு சில ஃபார்ம்ஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஈரோட்லேயே ஓப்பனாகவே சொல்கிறேன், மாட்டுக்கார வேலன் சேனலு. ஸோ அவங்க வீடியோஸ் போடுவாங்க. அவங்க ஹெச்எஃப் ஃபார்ம் தான், ஹைடெக் ஃபார்மாக தான் இப்போது புதுசாக ஃபார்ம் க ரெடி பண்ணியிருக்காங்க. இன்ஃபர்மேட்டிவாக விஷயங்கள் எதுவும் சொல்லலை. ரீசன்ட் டேஸ் வீடியோஸ் பார்த்தோம்னா இன்ஃபர்மேட்டிவாகவே வீடியோஸ் எதுவும் சொல்லலை அவங்க. வீடியோஸில் எதுவுமே இன்ஃபர்மேஷனாக இல்லை. எங்கே மாடு வாங்க மாடு வாங்கங்கிற வீடியோஸ் நிறைய கமெண்ட், எங்கே மாடு வாங்குறீங்க, நீங்கள் வாங்குகிற புரோக்கர் நம்பர் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க நிறைய வியூவர்ஸு. ஸோ அதுக்கும் பதில் அவங்க சொல்லலை. அப்புறம் வந்து இந்த பிஎம் லோன் லோ பிஎம்இஜிபி லோனை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, நீங்களும் இனிமேல் மாடு வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா லோனை பற்றியோ இல்லை ஃபார்ம் எப்படி வைக்கிறது, எப்படி மாடு வாங்குறது, லோன் ப்ராசஸ் எப்படி அப்படின்ற மாதிரி எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே இல்லை அந்த வீடியோவில், அவங்க சொல்கிற வீடியோஸில். ஸோ நான் குறை சொல்லலை. ஸோ நம்ம வீடியோஸ் போடணுங்கிறதுக்காக போடக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஸோ இன்ஃபர்மேட்டிவான நிறைய சேனல்ஸும் இருக்குது. ஸோ அந்த சேனலில் நான் அந்த வீடியோ பார்த்தேன், பிஎம்இபிஜி இஜிபி லோன் இனிமேல் நீங்களும் மாடு வாங்கலாம் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. நான் அவங்க சேனல் நிறையா டைம் பார்த்துருக்கேன். பட் ஆனால் அதில் இன்ஃபர்மேட்டிவாக எதுவும் விஷயம் இல்லை. ஸோ ஒரு விஷயம் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் பார்க்குறவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல். ஏன்னா டைம் வேஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க, அப்போது அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், நமக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அதனால தான். ஸோ நிறைய ஏமாற்று பேர்வழிகள் சந்தையில் இருக்காங்க. ஸோ நம்ம புதுசாக, ஏன்னா இது எதுக்கு சொல்கிறேன்னா, யங்ஸ்டர்கள் நிறைய யூடியூப் சேனலுக்கு சாரி இப்போ இந்த ஃபார்ம் ரிலேட்டட் ஒர்க்குக்கு நிறைய ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணுறது, பால் பண்ண வைக்கிறது, நிறைய இது மாதிரி விவசாயத்துக்கு வராங்க. ஸோ ஏமாறாமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு இடத்துக்கு பத்து இடம் அலைஞ்சு பார்த்துட்டு போனோடனே பார்த்தோன்னே இந்த மாடு எனக்கு பிடிச்சிருக்கு, என்ன விலையா இருந்தாலும் கொடுத்து வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்காமல் நல்லா தெரிஞ்சவங்கள, நமக்கு தெரிஞ்சவங்கள கூட்டிகிட்டு போய் நல்லா நமக்கு மனசுக்கு கட் ரேட்டு கட்டுப்படியானால் மட்டும்தான் வாங்கணும். அதே நேரத்தில் பல்லு பார்க்கணும், சுழி பார்க்கணும், கா மாட்டுக்கு முதல்ல கால் கை எப்படி இருக்குது அப்படின்றத, எலும்பு கால் பலம்லாம் எப்படி இருக்குன்றதை பார்த்து வாங்கணும். முக்கியமாக தலைச்சீத்தனாக வாங்குறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும், ஏன்னா ஈத்து மாடாக வாங்கி கண்டிப்பாக அது ஈத்து மாடாக அவங்க எந்த முன்னாடி ஈத்தில் எப்படி, ஏன்னா சந்தையில் ரெண்டாம் ஈத்து மாடே கிடையாது இது வரைக்கும் நான் பார்த்த அளவுக்கும். ஒன்று தலைச்சேன், இல்லைன்னா ஈத்து மாடாக தான் இருக்கும். அது ஈத்து மாடுன்னா மூணு ஈத்துக்கு மேலே போட்டோம், ஒன்று மூணாவது ஈத்தாக இருக்கும், இல்லைன்னா மூணாவது ஈத்தாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம தலைச்சனாக வாங்கி வளர்த்து, தலைச்சனில் கண்டிப்பாக பால் கம்மியாக இருக்கும், ஒரு பதினஞ்சு பதிமூணு பதினஞ்சு அது மாதிரி தான் கறக்கும். இருந்தாலும் அடுத்த ஈத்தில் நம்ம மாட்டை விற்றாலும் நல்ல ரேட்டுக்கு விற்கலாம், ரெண்டாவது ஈத்தில் விற்றாலும். அப்படி இல்லைன்னா நம்ம வச்சு கறக்கும்போது கூட மாடு கொஞ்சம் ஹெச்எஃப் மாடு ஒரு இருபது லிட்டர் வரைக்கும், பதினஞ்சு பதினெட்டு இருபது வரைக்கும் பால் கறக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஸோ அதனால் நம்ம ஏமாறாமல் இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் நம்ம சரௌண்டிங்கில் இருக்கிற நம்ம கிளைமேட்டுக்கு நம்ம சரௌண்டிங்கில் நல்லா கறக்கிற மாடுகளை தேடி பார்த்து சொல்லி வச்சு அலைஞ்சு திரிஞ்சு நம்ம வாங்கினா மட்டும்தான் அந்த பெரிய அளவில் லாஸ் எதுவும் ஏற்படாமல் நம்ம தவிர்க்க முடியும்.
ஸோ அதனால தான் நான் ஆல்ரெடி நான் லாஸ் ஆன மாதிரி யாரும் ஆகக்கூடாது. அதனால தான் இப்போ மூச்சு கட்டி நான் பேசிகிட்ருக்கேன். ஸோ இதுலேயும் வெண்ணெய் வெட்டிங்க யாராச்சும் கமெண்ட் பண்ண வந்துடுவாங்க, உனக்கு என்னடா தெரியும், அப்படியா இப்படியா அப்படின்ற மாதிரி. ஸோ அது மாடு வச்சுருக்கிறது லாஸ் ஆகி அதில் அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அதோட கஷ்டம் என்னென்னு தெரியும். ஸோ ஃபார்ம் ஃபார்ம் வச்சுருக்கவங்களுக்கு மாடு ஃபார்மு இல்லைனா மாடு வச்சுருக்கவங்க மட்டும்தான் அதில் இருக்கிற கஷ்டம் என்னென்னு மட்டும் நமக்கு தெரியும். ஸோ வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியாது அதில் என்ன லாப நஷ்டம் இருக்குது அப்படின்ட்டு. எழுபதாயிரரூபா எண்பதாயிரரூபா கொடுத்து நம்ம மாடு வாங்கிட்டு வரோம் அப்படின்னா வந்து அது ஒழுங்காக பால் கறந்து நமக்கு லாபம் எடுத்தால் தான் நம்ம போச்சு. மாடு வாங்கிட்டு வர்றது மட்டும் பெருசு இல்லை. இருபது லிட்டரு முப்பது லிட்டரு இருபது லிட்டர் இருபத்தஞ்சி லிட்டரு கறக்குங்க, முப்பது லிட்டரு கறக்குங்க அப்படின்ட்டு ஓப்பனாக சந்தையில் சொல்கிறாங்க. யாருமே இது வரைக்கும் கறந்து பார்த்து பதினஞ்சு லிட்டரா இந்த மாடு பதினஞ்சு லிட்டரு கறக்கும், இந்த கறந்து கறக்குது பாருங்கள், எங்கே கறக்குது நாங்கள் கறக்குது அப்படின்னு யாருமே கறந்து காட்டுறது இல்லையே. காம்பு கறந்து பார்த்து வாங்கிக்கலாம் கறந்து பார்த்து வாங்கிக்கலாம்னு சொல்கிறாங்க. நாலு காம்பு அந்த ஸ்பாட்டில் அங்கே கறக்குறாங்க. காம்பில் பால் வருதான்றது மட்டும்தான் நமக்கு தெரியும். பட் ஆனால் நம்ம அங்கே வந்து பதினஞ்சு லிட்டர் அவங்க சொன்ன பால் நேரத்துக்கு வருமா அப்படின்றது கண்கட்டு வித்த மாதிரி தான் தெரியுது. ஸோ அதனால் இது வரைக்கும் நான் யூடியூப்பில் பார்த்தது பதினஞ்சு லிட்டர் கறக்கிற மாடு கறந்து ஆக்சுவலாக இப்போ பதினஞ்சு லிட்டருனா பதினஞ்சு லிட்டர் இப்போ இந்த நேரத்துக்கு கறக்கணும். கறந்து அளந்து பார்த்து யாருமே மாடு வாங்குற மாதிரி எனக்கு தெரியல, வாய் வார்த்தை தான். அதேமாதிரி ஃபார்ம் வச்சுருக்கவங்களும் இந்த பதினஞ்சு லிட்டர் கறந்து பார்த்துருங்க பாருங்கள் அப்படின்னு வீடியோ யாரும் போடவே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், யாரும் வீடியோ எதுவும் போடலை. ஸோ அது மாதிரி இந்த ராணி கேட்டில் ஃபார்ம் பிரதர் அவர் நிறையா சொல்லுவார், நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லுவார். ஸோ கறந்து பார்த்து தான் வாங்கணும், ஒரு நேரத்துக்கு ரெண்டு நேரம் இல்லை, ரெண்டு நேரத்துக்கு மூணு நேரம் நல்லா கறந்து பார்த்து கன்று போட்ட மாடாக பார்த்து நம்ம கறந்து பார்த்து தான் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு. ஸோ அவர் கொஞ்சம் இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் அந்த சேனல். அவர் அப்போ சொல்லும்போது அப்போ புரியலை. இப்போ நம்ம மாடு பிடிச்சி இப்போ வளர்க்கும்போது தான் ஆக்சுவலாக நாங்களும் வந்து இப்போ இப்போ புதுசாக மாடு வளர்க்கல, தாத்தா காலத்துலேருந்து பரம்பரை பரம்பரையாக மாடு வச்சுக்கிட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் ஒரு சில கேஸ் ரேராக இப்படி வந்து மாட்டும்போது அது ரொம்ப மன உளைச்சலாகும், லாஸ் ஆகும். அந்த லாஸால் மன உளைச்சலாகும், குடும்பத்தில் பல பல பிரச்சனைகள் வரும். ஸோ தவிர்க்க முடியாத பல பிரச்சனைகள் வரும். ஸோ அதனால் நம்ம வந்து இது மாதிரி நஷ்டத்தெல்லாம் தவிர்க்கணுன்னா கண்டிப்பாக நம்ம கன்று போட்ட மாடாக ஒன்று கறந்து பார்த்து வாங்கணும், அவங்க சொன்ன பால் வருது அப்படின்னு நேரில் பார்த்து வாங்கணும். அப்படி இல்லைன்னா தலைச்சீத்தை நம்ம பத்து ரூபா சேர்த்து போயிட்டாலும் தலைச்சீத்தான் வாங்கி நம்ம வச்சுருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம போய் வியாபாரிங்க சொல்கிறாங்க சந்தையில் இது முப்பது லிட்டரு கறக்கும் அப்படின்னு அவங்க சொல்லும்போது ஆஹா ஓஹோன்னு நமக்கு ஆசை, அப்படியா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக இந்த மாடு கூட பதினேழு லிட்டரு கறக்கும் அப்படின்னாங்க. அப்படியா பதினேழு லிட்டரு கறக்குமா, சரி பதினேழு லிட்டரு கறக்கலாம்னா பதினஞ்சு லிட்டரு கறக்கும் அப்படின்னு நான் சொல்லி வாங்கிட்டு வந்தேன். அதே மாதிரி எங்கே வந்து பதினேழு லிட்டரு கறக்கல, பதினஞ்சு லிட்டரு கறந்துச்சு. ஸோ அந்த பதினஞ்சு லிட்டரு கொண்டு வரதுக்கு நம்ம எவ்வளோ தீவனம் போடுறோம், எவ்வளோ பச்சை போடுறோம், எவ்வளோ தொட்டி போடுறோம், எவ்வளோ செலவு பண்ணுறோம், அதெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தோம்னா நம்ம என்ன சொல்கிறது, வெளியே சொன்னால் வைக்கம். ஸோ அதெல்லாம் சொல்லக்கூடாது.
பொதுவாக சந்தைகள் ஏமாற்று வேலைகள் நிறைய, சந்தைகள்னு இல்லை, வெளியே ஏமாற்று வேலைகள் நிறைய நடக்குது. அதுக்காக தான் யாரும் ஏமாறாமல் இருக்கணும். ஏன்னா வாங்குறவங்களும் ஏமாறக்கூடாது, விற்கிறவங்களும் ஏமாறக்கூடாது. அவங்களுக்கு பத்து ரூபா கிடச்சிச்சின்னா அந்த மாட்டை வாங்கிட்டு வந்தோம்னா நமக்கு ஒரு பத்து ரூபா கிடைக்கணும், அதை வச்சு லாபம் சம்பாதிக்கணும். இவங்க கைமாற்றி விட்டுறாங்க வியாபாரிங்க. அவங்க அங்கேருந்து வாங்கிட்டு வராங்க, அவங்க ஒரு வாரம் வச்சுருக்கிறாங்க, அவங்க லாபம் பத்து ரூபா கிடச்சிச்சா சேல்ஸ் பண்ணிடுறாங்க. நஷ்ட நஷ்டப்படுறது யார்? நம்ம அந்த மாட்டை ஒரு வருஷத்துக்கோ ரெண்டு வருஷத்துக்கோ வச்சுருந்தோம் அப்படின்னா நஷ்டம் நமக்கு மட்டும்தான். ஸோ ஏமாறாமல் மாடு வாங்கணும். ஸோ அதுக்காக தான் நான் இவ்வளோ நேரம் அந்த வீடியோஸில் பேசினேன். கண்டிப்பாக இந்த வீடியோ நான் பிடிச்சிருந்த விஷயம், பேசின விஷயங்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் குறை நிறைகள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்த விஷயங்களை நம்ம தொடர்ந்து பேசுவோம். Thank you.